எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மீன் அமில கரைசல் செய்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மீன் அமில கரைசல் செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. நமக்கு மீன் கழிவுகளும் வெல்லமும் இருந்தாலே போதுங்க. இந்த கரைசலை நம்ம சுலபமாக செஞ்சிடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீன் அமிலத்தில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குங்க. அது செடிகளின் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நமக்கு இப்போது மீன் கழிவுகள், வெல்லம் இது ரெண்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. எனக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு மீன் கழிவுகள் இருக்குங்க. நான் கால் கிலோ அளவுக்கு வெல்லமும் எடுத்துக்கிறேன். ஒரு டப்பா தேவைப்படுங்க. அந்த டப்பாவுக்கு நல்லா மூடி டைட்டாக இருக்கணும். லூஸான மூடி இருக்கக்கூடாதுங்க. லூஸான மூடிகள் இருந்தால் புழுக்கள் வந்துடும். மீன் அமிலம் தயாராகிறது நமக்கு லேட் ஆகும். இப்போது இந்த மீன் கழிவுகளை அந்த டப்பாவில் போட்டு நம்ம நிரப்பிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தையும் சேர்த்துக்கலாங்க. கால் கிலோ மீனுக்கு நான் கால் கிலோ வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் தேவையில்லாத வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த டப்பாவை நல்லா டைட்டாக மூடி குலுக்கிக்கங்க. கையிலையும் பிசைஞ்சு விடலாம். ஆனால் நமக்கு முள் குத்தும். அதனால் நீங்கள் குலுக்கியே விட்டுக்கோங்க. இந்த மீன் கழிவுகளும் வெல்லமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்றா குலுக்கிக்கங்க. குலுக்கிட்டு அதை ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. டைரக்ட் சன்லைட்டு அதுக்கு படவே கூடாதுங்க. நம்ம ஒரு பதினஞ்சு நாள் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நமக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்கள். பதினஞ்சு நாள்லேருந்து பதினெட்டு நாளுக்குள்ளே நமக்கு இப்படி ஒரு கரைசலாக தான் இருக்கும். அது ஃபுல்லாகவே நமக்கு கரைஞ்சிருக்காது. அந்த மீன் கழிவுகளும் வெல்லமும் மிக்ஸ் ஆகி ஒரு கெட்டியான பதத்தில் இருக்குங்க. ஆனால் வாசனைலாம் வராது. நம்ம திரும்பியும் இதை மூடி போட்டு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் கழித்து நமக்கு நல்லா ஒரு லிக்விட் ஃபார்ம் வந்துடுங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு லிக்விட் ஃபார்ம் வந்துடும். ஆனால் இதை செஞ்சு ஒரு நாலு மாதம் இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு மீன் கழிவுகள் கொஞ்சம் கூட தெரியல பாருங்கள். அந்த வெல்லமும் மீன் கழிவுகளும் மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல சிறப்பு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த சிறப்பு பதத்துக்கு வந்தாலே நமக்கு மீன் அமிலம் சூப்பராக தயாராகிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் நமக்கு ஒரு மாதத்துலேயே ரெடி ஆயிரும். இது வந்து நாலு மாதத்துக்கு முன்னாடி செஞ்ச மீன் அமில கரைசலுங்க. இந்த மீன் அமில கரைசலை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் விதத்தில் நம் நீங்கள் எடுத்து தண்ணியில் கலந்து நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாங்க. செடிகள் வேர்களுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணியும் விடலாங்க. வேர்களுக்கு கொடுத்தீங்கன்னா மீன் அமிலத்தில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குங்க. அது செடிகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். செடியில் இருக்க பச்சைத்தன்மை போகாமல் இது பார்த்துக்கோங்க. வறட்சியான நேரத்துலேயே இந்த மீன் அமில கரைசல் செடியை காப்பாற்றுங்க. செடிகளுக்கு நீர் பத்தலை, தண்ணி விட மறந்துட்டோம், அந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த மீன் அமில கரைசல் செடியை காய விடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குங்க.
மீன் அமில கரைசலை நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளில் பூக்களும் காய்களும் நிறைய எடுக்குங்க. பிஞ்சுகள் உதிராது, பூக்களும் உதிராது. இந்த மீன் அமில கரைசல் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காங்க. மாடி தோட்டம் வச்சுருக்க எல்லாருமே மீன் அமில கரைசலை தயார் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்க, உங்கள் செடிகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.